மாதந்தோறும் திரியோதசி திதி அன்னைக்கு மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணி வரையிலான நேரம் இந்த பிரதோஷ காலம் அப்படிங்கிறது உண்மை. அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த பிரதோஷம் சனிக்கிழமை அன்னைக்கு வருதுன்னா அதை சனி மகா பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த 2024ஆம் ஆண்டின் முதல் சனி பிரதோஷம் ஏப்ரல் 6ஆம் தேதி சனிக்கிழமையோடு சேர்ந்து வருது. இந்த ஒரு அற்புதமான சிவபெருமானுக்கு உரிய இந்த அற்புதமான சனி மகா பிரதோஷம் அன்னைக்கு இந்த ஒரு பொருளை சிவன் கோவிலுக்கு வாங்கி கொடுப்பதன் மூலம் நம் வாழ்வில் இருக்கும் வறுமையெல்லாம் நீங்கி செல்வம் சேரும். அது மட்டுமல்ல, கேட்ட வரம் கேட்டபடியே கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். செல்வம் சேரணும், அது மட்டுமல்ல நம் வாழ்வில் இருக்கும் வறுமையெல்லாம் நீங்கணும் அப்படின்னா இந்த ஒரே பொருளை சனி மகா பிரதோஷத்தன்னைக்கு சிவன் பெருமானுக்கு வாங்கி கொடுப்பதன் மூலம் நம் வாழ்வில் நாம் கேட்டது கேட்டபடியே கிடைப்பதற்கான அத்தனை வாய்ப்பும் நமக்கு கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறது உண்மை. சாதாரணமாக பார்த்தோன்னா சனிக்கிழமையில் வரும் பிரதோஷம் ரொம்பவே சிறப்பானதாக பார்க்கப்படுது. அதிலும் இந்த ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி வரும் சனி பிரதோஷம் இன்னமுமே கூடுதல் சிறப்புடையது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னு பார்த்தோன்னா இந்த ஆண்டு 2024ஆம் ஆண்டின் முதல் சனி பிரதோஷம் இந்த சனி பிரதோஷம் தான் அப்படிங்கிறது இந்த பிரதோஷத்திற்கு உரிய கூடுதல் சிறப்பு அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. சிவபெருமானுக்குரிய விரதங்களில் முக்கியமானதாக சொல்லப்படுகிறது இந்த பிரதோஷ விரதம். அதுவும் சனிக்கிழமையில் வரும் அந்த பிரதோஷம் இன்னமுமே சிறப்பான ஒரு பிரதோஷமாகவே பார்க்கப்படுது. இந்த பிரதோஷ தினத்தன்று சிவபெருமானை நினைத்து வழிபட்டோனா, அது மட்டுமல்ல நந்தியம் பெருமானுக்கு நடைபெறும் அபிஷேக ஆராதனைகளை நம்ம கலந்துக்கிட்டோன்னா சிவபெருமானின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறது உண்மை. ஒரு சனி பிரதோஷ விரதமானது 1000 சாதாரண பிரதோஷ விரதத்திற்கு சமமானது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. 1000 பிரதோஷம் விரதம் இருந்த அந்த பலனை இந்த ஒரு சனி மகா பிரதோஷத்தன்னைக்கு நம்ம முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறது உண்மை. இந்த பிரதோஷ நேரம் அப்படின்னு பார்த்தோன்னா மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள்ள அந்த பிரதோஷ காலத்தில் நந்தியம் பெருமானுக்கும் சிவபெருமானுக்கும் கோவிலில் நடைபெறும் அபிஷேக ஆராதனைகளில் கலந்து கொண்டு சுத்தமான நெய் விளக்கேற்றி வழிபட்டு வந்தோன்னா சனி பகவானால் ஏற்படும் சகல துன்பங்களும் நீங்கும் அப்படிங்கிறது உண்மை. அது மட்டும் அல்ல, நந்தியம் பெருமானுக்கும் சிவபெருமானுக்கும் வில்வ மாலை வாங்கி கொடுப்பது நம் வாழ்வில் இருக்கும் வறுமையெல்லாம் நீங்க அத்தனை வாய்ப்புகளும் நமக்கு கிடைக்குமான ஒரு அற்புத வாய்ப்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் அல்ல, அன்று முடிந்தவரை வில்வத்தை கோவிலுக்கு வாங்கி கொடுப்பது அப்படிங்கிறது நமக்கு பலவிதமான நற்பலன்களை பெற்றுத்தரும். வில்வ அபிஷேகம் செய்வாங்க. அது மட்டுமல்ல, வில்வத்தால் தொடுத்த மாலைகளை சிவபெருமானுக்கும் நந்தியம் பெருமானுக்கும் சாத்துவது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு வாய்ந்ததாகவே பார்க்கப்படுது. பாற்கடலை கடந்தபோது முதல்ல வெளிப்பட்ட ஆழகால விஷத்தை உண்டு தேவர்களை ஆபத்திலிருந்து காப்பாற்றினார் சிவபெருமான் அப்படிங்கிறது உண்மை. ஆனால் அமிர்தம் கிடைத்த பிறகு சிவபெருமானுக்கு நன்றி சொல்ல மறந்த தேவர்கள் மறந்துட்டாங்களாம். அதன் பிறகுதான் அவங்களுடைய தவறை உணர்ந்து சிவபெருமானிடம் மன்னிப்பு கேட்டார்கள் அப்படிங்கிறதும் சிறப்பு பூஜைகள் செய்து வழிபட்டார்கள் அப்படிங்கிறதும் கதை. நந்தியோட இரு கொம்புகளுக்கு இடையே ஆனந்த நடனமாடி தேவர்களுக்கு சிவபெருமான் காட்சி கொடுத்தார் அப்படிங்கிறதும் அருள் செய்த காலம், அந்த காட்சி கொடுத்த காலம்தான் இந்த பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்லப்படும் மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணிக்கான காலம் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. ஆழகால விஷத்தை உண்டு கண்டத்தில் அதை நிறுத்தி நீலகண்டனாகி தேவர்களையும் இந்த உலக உயிர்களையும் சிவபெருமான் காத்த தினம் சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால இந்த சனிக்கிழமை வரும் பிரதோஷத்திற்கு ரொம்பவே கூடுதல் சிறப்பாகவே பார்க்கப்படுது. சனிக்கிழமை பிரதோஷ காலங்களில் ஈசனை தரிசிப்பது அப்படிங்கிறது சகலவிதமான பாவங்களும் விலகி புண்ணியத்தை நம் வாழ்வில் சேர்த்து கொள்வதற்கான அத்தனை வழிகளையும் கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறது உண்மை. சகல சௌபாக்கியங்களும் நம் வாழ்வில் உண்டாகும். அது மட்டுமல்ல, நம் வாழ்வில் இருக்கும் வறுமையெல்லாம் நீங்கி செல்வ செழிப்பை அடைவதற்கான அத்தனை வழிகளையும் நம்ம பெற்றுக்கொள்ளலாம். இந்திரனுக்கு சமமான புகழும் செல்வாக்கும் கிடைக்கும் இந்த சனி மகா பிரதோஷத்தில் விரதமிருந்து வழிபாடு செய்வது. சனி பிரதோஷ தினம் செய்யப்படும் அந்த தினத்தில் செய்யப்படும் எந்த ஒரு தானமும் அளவற்ற பலனை கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மை. கூடுமானவரை அந்த நாளில் அன்னதானம் கொடுப்பது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு புண்ணிய செயலாகவே பார்க்கப்படுது. நந்தியம் பெருமானின் இரண்டு கொம்பிற்கும் இடையே சிவபெருமான் எழுந்தருளி நடனமாடும் நேரம்தான் இந்த பிரதோஷ காலம் அப்படிங்கிறது உண்மை. அந்த காலத்தில் நாமும் சிவபெருமானையும் பிரதோஷ காலத்தில் நந்தியின் இரண்டு கொம்பிற்கும் இடையே பார்த்து தரிசிப்பது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பாகவே பார்க்கப்படுது. இந்த வருடத்தின் முதல் சனி பிரதோஷம் அன்னைக்கு முடிந்தவரை கோவிலுக்கு போய் வில்வ மாலை சாற்றி நந்தியின் இரு கொம்புகளுக்கு இடையே சிவபெருமானை வணங்கி பிரார்த்தனை செய்வது நம் வாழ்வில் சகலவிதமான சௌபாக்கியங்களையும் பெற்றுத்தரும் ஒரு உன்னதமான காலம் நேரம் அப்படிங்கிறது உண்மை.
இந்த அற்புதமான பிரதோஷ காலத்தன்னைக்கு பிரதோஷ தினத்தன்று காலையில் எழுந்து குளித்து முடித்துட்டு அந்த ஈசனின் நாமத்தை அந்த நாள் முழுவதும் உச்சரித்து கொண்டே தியானம் செய்வது அப்படிங்கிறது கோடி புண்ணியத்தை பெற்றுத்தரும். அந்த நாள் முழுவதும் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லிக்கொண்டே அந்த நாளை நம்ம விரதம் இருக்கலாம். பிரதோஷ தினத்தன்று விரதம் இருப்பது 1000 சாதாரண பிரதோஷ விரதம் இருப்பதற்கான புண்ணியத்தை நமக்கு பெற்றுத்தரும். மாலை 6 மணி வரை உணவு எதுவுமே அருந்தாமல் உண்ணாமல் விரதத்தை கடைபிடிக்க வேண்டும் அப்படிங்கிற விதிமுறை. பிரதோஷ நேரமான மாலை 4:30 மணிக்கு தொடங்குது. அந்த நேரத்தில் கோவிலுக்கு சென்று நந்தியம் பெருமானுக்கும் சிவபெருமானுக்கும் அபிஷேகம் நடைபெறும் பொழுது சிவபெருமானை மனதார வேண்டிக் கொண்டு ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை கூறி ஆலயத்தில் சிவபெருமானை கண்ணார தரிசனம் செய்யலாம். அதுபோல் மாலை 6 மணிக்கு கோவிலில் கொடுக்கும் பிரசாதத்தை உண்டு நம் விரதத்தை முடித்து கொள்ளலாம் அப்படிங்கிறது விதிமுறை. சனி பிரதோஷம் ரொம்பவே முக்கியமானது. இந்த வருடத்தின் முதல் சனி பிரதோஷமான ஏப்ரல் 6ஆம் தேதி விரதமிருந்து சிவபெருமானுக்கும் நந்தியம் பெருமானுக்கும் நடைபெறும் அபிஷேக ஆராதனைகளில் கலந்து கொண்டு முடிந்தவரை வில்வ மாலை வாங்கி கொடுத்து அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து சிவபெருமானின் அபிஷேகங்களில் கலந்து கொண்டு வாழ்வில் சகல விதமான சௌபாக்கியங்களையும் பெற்றுக்கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.